அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன் அம்மா பஅத். அல்லாஹிற்கே எல்லா புகழும். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் ரமலான் பிறை இரண்டாவது தராவிஹ நிறைவு செஞ்சுட்டு நம்ம அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஷுக்குர்லில்லாஹ், அல்லாஹிற்கே எல்லா புகழும். அல்லாஹுடைய கிருபையில இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை நம்ம பேச போறோம். என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னா, எப்படி இஸ்லாமிய மார்க்கத்திற்கு தூண்கள் இருக்கிறதோ, இஸ்லாமிய மார்க்கத்தின் தூண் எத்தனை?
5
5 தூண்கள் இருக்குது. இஸ்லாத்தின் மார்க்கத்தின் தூண்கள் 5.
தூண்கள் 5.
ஒன்று என்ன? கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் என்று 5 தூண்கள் இருக்கிறதோ, அதே போன்று ரமலானுக்கு 5 தூண்கள் இருக்கிறது.
கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்.
ரமலானுக்கு 5 தூண்கள். இஸ்லாம் மார்க்கத்தின் 5 தூண்கள்ல ஏதாவது ஒன்று பலகீனப்பட்டு போனால், விட்டு போயிடுச்சு அப்படின்னா எப்படி மார்க்கம் முழுமை பெறாதோ, முஸ்லிம் என்கின்ற அங்கீகாரம் கிடைக்காதோ, அதே போல ரமலான் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த 5 தூண்களில் ஏதாவது ஒன்றை நாம் விட்டு விட்டோமேயானால் மஆதல்லா ரமலான் என்கின்ற கட்டிடம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா என்ன செய்யாது, இருக்காது. இன்ஷா அல்லாஹ் இந்த 5 தூண்கள் நம்மளிடத்தில் இருக்கின்றதா, இந்த 5 தூண்களை நல்ல முறையில நாம இன்ஷா அல்லாஹ் நிர்ணயிச்சிருக்கோமா, உறுதியாக வைத்திருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சுபஹானல்லாஹ். இது ஒவ்வொன்றுமே நம்ம சொல்றதுக்கு முன்னாடி, இந்த 5 தூண்கள் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல இந்த 5 விஷயத்தையும் கண்டிப்பாக நான் எடுத்து நடப்பேன் என்கின்ற முழுமையான நீயத்தோடு இன்ஷா அல்லாஹ் கேட்கணும்.
இன்ஷா அல்லாஹ்.
சொல்லுவாங்க இல்லையா, முதல் நாள் அதாவது ஆரம்பம் எப்படி சிறப்பா இருக்குமோ அது போலதான் முடிவு என்ன செய்யும், சிறப்பா இருக்கும்.
சிறப்பா இருக்கும்.
முதல் கோணல் முற்றிலும் கோணலுங்கிறது கூட சொல்லுவாங்க.
முற்றிலும்
முதல்ல சரியா இல்ல, அந்த அளவுக்கு உறுதி இல்லை அப்படின்னா கடைசிலையும் அது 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 மாதிரிதான் நமக்கு இருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த 5 விஷயத்தை கேட்பதற்கு முன்னால் நம்மளுடைய நிய்யத்தை சரி செய்து கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். ஒன்று என்ன, ரமலான் மாதத்தின் முதல் தூண் என்ன அப்படின்னு சொன்னா இஹ்லாஸ். முதல் தூண் என்ன?
இஹ்லாஸ்.
இஹ்லாஸ். உள தூய்மையோடு இறைவனுக்காக இந்த ரமலான் மாதத்தை நாம் அடைய வேண்டும். இன்னொரு வார்த்தை சொல்லட்டுமா? ரமலானுக்காக நன்மை செய்யாம, நல்லா கேக்குறீங்களா? ரமலானுக்காக நன்மை செய்யாம ரமலானை கொடுத்த ரஹ்மானுக்காக நன்மை செய்ய வேண்டும். அப்படிதானம்மா? அதானே கரெக்ட்.
ஆமா,
ரமலான் மாதத்துல மட்டும் முசல்லாவோடும் குர்ஆனோடும் திக்ருக்களோடும் தஸ்பீஹ் மணிகளோடும் நம்ம தொடர்பு கொண்டோம்னா ரமலானத்தான் நம்ம வந்து முழுமையா நம்புறோம், அதுக்காகத்தான் இபாதத் செய்யறோங்கிறது மாதிரி ஆயிரும். மஆதல்லா 12 மாதங்களில் சிறப்பானது ரமலான் தான். இருந்தாலும் அந்த ரமலானை தந்த ரஹ்மானுக்காக இந்த ரமலான் முழுவதும் இன்னும் அதிகமாக உற்சாகமாக அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
எந்த அளவுக்கு அப்படின்னா, யா அல்லாஹ் உனக்காக நோன்பு நோக்கிறேன், யா அல்லாஹ் உனக்காக தொழுகிறேன், யா அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபை உனது கலாமை உனது பேச்சை உனக்காக நான் திலாவத் பண்ணுகிறேன், யா அல்லாஹ் திக்ர் செய்கிறேன், யா அல்லாஹ் அமலை சாலிஹான நல்லமல்கள் எல்லாம் உனக்காக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் எதை செய்தாலும் இறைவனுக்காக செய்ய வேண்டும் என்கின்ற முதல் தூணை நாம் உறுதியாக வைத்திருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் சிந்தனைக்குள்ளாக்கணும். இதுல ஏதாவது சின்ன ஒரு முகஸ்துதியோ சின்ன ஒரு கலப்படமா ஏற்பட்டுருச்சு நினைச்சுக்கோங்க, மஆதல்லா மறுமையில் அந்த அமல்கள் எவ்வளவு பெரிய மலையளவு கொண்டு வந்தாலும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், தூசிகளாக பறக்க விட்டு விடுவான்.
தூசி போல.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்வாங்க தெரியுமா, அவங்க வீட்டுக்கு முன்னாடி மிஸ்கின் வந்தாங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பணியாட்கள் இடத்துல காசை கொடுத்து இல்லது உணவை கொடுத்து என்ன செய்வாங்களோ அனுப்புவாங்க. உணவை கொடுத்து அனுப்பிச்சிட்டு பின்னாடி ஆயிஷா அம்மா போவாங்க. பணியால் அந்த பணிப்பெண் உணவை கொடுக்கும் போது என்ன செய்வாங்க, மறைஞ்சிருந்து பார்ப்பாங்க. இப்ப ஆயிஷா அம்மா கிட்ட
சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே சரி சரி ஆயிஷா அம்மா கிட்ட அந்த பணிப்பெண் கேட்குறாங்க, ஆயிஷா அம்மா நீங்களே வந்து கொடுத்துடலாம்ல, ஏன் நீங்க என்கிட்ட கொடுத்துட்டு பின்னாடியே வந்து நீங்க என்ன செய்றீங்க பாக்குறீங்க, என்னிடத்துல என்ன சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல உணவை கொடுத்து அதை வாங்குவாங்கல்ல, அவங்க கொடுத்தவர்களுடைய முகத்தை பார்த்தா மறுமுறை பார்க்கும் பொழுது இவங்க கொடுத்தாங்கல்ல அப்படிங்கிற எண்ணம் வருமா.
பாக்குறீங்க அப்படிங்கிறது.
அது ஒன்று. ரெண்டாவது, கொடுக்கும் பொழுது வாங்குறவங்க என்ன ஜஸாக்கில்லா, அல்லாஹ் உங்களுக்கு நிறைய பறக்க செய்யட்டும், மனப்பூர்வம் நம்ம ஒரு துவா செய்வோம்ல, அந்த துவா என்னங்கிறத நான் கேட்பேன், அந்த துவாவுக்கு பகரமா நான் துவா செஞ்சிருவேன். ஏன்னா அது கூட நான் எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு அந்த ஜஸாக்கில்லாவோ அவர்கள் செய்யக்கூடிய அந்த துவாவோ எனக்கு தேவையில்லை. நான் கொடுக்கக்கூடிய உணவு இறைவனுக்காக மட்டும்தான் என்கின்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு இன்ஷா அல்லாஹ் நான் துவா நான் வந்து கொடுக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சின்ன சின்ன விஷயத்துல கூட இஹ்லாஸ், உள தூய்மையோடு சஹாபிய பெண்களும் சரி சஹாபாக்களும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சுபஹானல்லாஹ். இப்ப இதை நாம் முதல்ல நம்ம எடுத்துக்கிறணும். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு அறிஞர் அழகா சொல்லுவாங்க, பாலைவனத்துக்குள்ள பயணிக்கிறோம், இஹ்லாசுக்கான ஒரு நமக்கு தெளிவு கிடைக்கிறதுக்கு இது சொல்றாங்க. பாலைவனத்துல பயணிக்கக்கூடிய ஒரு மனிதன் அந்த பாலைவன அந்த சுடுமணல்ல வேற யாருமே கிடையாது, அவனோடு சில ஆடுகள் மட்டும் என்ன செய்யுது, மேய்ந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது தொழுகையுடைய வகத்து வர, தொழுகையுடைய வகத்து வந்த உடனே அந்த மனிதன் என்ன செய்யறான், தொழுகிறான். தொழுகும் பொழுது அவனை தவிர அந்த தொழுகையை யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, பார்க்கவே மாட்டாங்க.
பார்க்க
அதே போல்தான் நீங்க என்ன செய்யணும், பாலைவனத்தில் விடப்பட்ட தனி மனிதனை போல நீங்க அமல் செய்யுங்க. உங்களுடைய இபாதத்தும் உங்களுடைய சதகாக்களும் உங்களுடைய தான தர்மங்கள் எல்லாம் இறைவனை சார்ந்தது இருக்கணுமே தவிர அதற்கு இடையில இடைத்தரகராக எதுவுமே என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது.
இருக்கக்கூடாது.
அதுதான் இஹ்லாஸ், உல தூய்மையோடு இன்ஷா அல்லாஹ் அமல் செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப முதல் தூண் இதுதான், அதுதான் ரொம்ப முக்கியமான தூண். எல்லா அமலுக்கும் அடிப்படை இந்த தூண் தான். ரமலான் மாதத்துல அமல் செய்வது பெரிது கிடையாது, மற்ற மாதங்களில் கூட அமல் செய்வது பெரிது கிடையாது. மலையளவு அமல் செய்தவன் கூட மறுமையில் மண்களாக தூசிகளாக பறக்க விடப்படுவதற்கு ஒரே காரணம் என்ன, அந்த அமலில் கலப்படம் இருப்பதின் காரணமாகத்தான். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய நிய்யத்தை சரி செய்து கொண்டு இஹ்லாஸோடு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை ரமலானில் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிய வேண்டும் அப்படிங்கிறத முதல் நாம் எடுத்துக்கிறோம். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, இஹ்லாஸ் ஒன்று ஒரு தூண், இரண்டாவது தூண் இரையச்சம், தக்வா. அந்த தூண் மட்டும் இந்த ரமலான் மாதத்துல பலகீனப்பட்டு போச்சுன்னு நினைச்சுக்கோங்க. வாழ்நாள் முழுவதும் எங்கு சென்றாலும் எவ்வளவு உபதேசம் கேட்டாலும் அச்சம் என்கின்ற உள்ளுணர்வு நம்முடைய உள்ளத்தில் ஏற்படாது. இந்த ரமலான் தான் மற்ற மாதங்களை விட இரையச்சத்தை நமக்கு அதிகமாக்கி கொடுக்கிறது. சுபஹானல்லாஹ். நமக்கு தெரியும் இல்லையா, ரமலான் நம்மை என்ன கற்றுக் கொடுக்கிறது அப்படின்னு கேட்டா இரையச்சத்தை தான் முதல்ல கற்றுக் கொடுக்குது.
இறையச்சம்
பசித்திருப்பதையோ தாகித்திருப்பதையோ தனித்திருப்பதையோ தராவி தொழுகை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போகல. இரையச்சம் என்கின்ற உன்னதமான ஒரு பண்பை, ஒரு கிஃப்டை தான் நமக்கு என்ன செய்து இந்த ரமலான் மாதம் நமக்கு கொடுக்கிறது. அந்த இரையச்சத்தை பெற்றுக்கொண்டோமா அப்படிங்கறத அடிக்கடி இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், உணரக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா அல்லாஹு தாலா மறுமையில அர்ஷுக்கு கீழே நிழல் கொடுக்கக்கூடிய 7 நபர்களில் இவர்களும் ஒருவர், தனிமையில் இறைவனை நினைத்து அழக்கூடிய மனிதன்.
அழுதக்கூடிய மனிதர்
சுபஹானல்லாஹ். இந்த ரமலான் மாதம் அதிகம் அதிகமாக இன்ஷா அல்லாஹ் ரெண்டு விஷயம் செய்யணும், ரெண்டு திக்ர் செய்யணும். ஒன்று என்ன, அஃலலு திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லா என்கின்ற அந்த திக்ரை அதிகமா செய்யணும்.
இல்லல்லா.
ஏன் அப்படின்னா அந்த லா இலாஹ இல்லல்லா சொல்லும் பொழுதே பாருங்களேன், உதடுகள் ஒட்டாது. என்ன அர்த்தம்? வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர யாருமே இல்லை, அதுல கூட இணை இல்லையா.
சுப்ஹானல்லாஹ்.
அதுக்காக லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய உதடுகளை கூட ஒட்டாத அளவிற்கு அல்லாஹ் தாலா இந்த அஃலலுல் திக்ர் என்கின்ற அந்த கலிமாவை நமக்கு கொடுத்திருக்கிறான்.
இல்லல்லா.
இந்த ஒரு திக்ரை அதிகமா சொல்லணும். ரெண்டாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலை, இந்த திக்ரை அதிக அதிகமாக இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதக்கூடியவங்களா இருக்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் தனிமையிலும் சரி, மற்ற மாதங்களிலும் சரி, ரமலானுடைய மாதத்திலும் சரி இறையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னொன்னு என்ன தெரியுமா, இந்த நோன்பு கண்டிப்பா நம்ம தேடலைனாலும் இறையச்சத்தை நமக்கு கற்றுக் கொடுக்குது. தனிமையில இருக்கிறோம். இன்னொன்னு ஒரு விஷயம் பாருங்களேன், ஹராம விட்டுடுன்னு சொன்னா நமக்கு கஷ்டம் இருக்காது. நீ நமக்கு பிடிக்காத இப்போ ஒரு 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 பொருள் நமக்கு பிடிக்கலன்னு நினைச்சுக்கோங்களேன், அது யாருக்காவது கொடுனா ஈஸியா கொடுத்துருவோம். ஹலால அதை நீ விட்டுடுனா கஷ்டமா இருக்கும். நமக்கு பிடிச்ச ஒரு பொருளை மற்றவங்களுக்கு கொடுக்க என்ன செய்வோம், தயங்குவோம்.
கஷ்டமா
நமக்கு பிடிச்ச ஹலாலான உணவு பக்கத்துல இருக்கு, நமக்கு பிடிச்ச ஹலாலான துணைகள் பக்கத்துல இருக்கிறாங்க, நமக்கு பிடிச்ச ஹலாலான சில விஷயங்கள் இருந்தாலும் என்ன செய்யறோம், அல்லாஹ் சொல்றான் ஹலால நீ விட்டுரு ரமலானுடைய மாதத்துல.
காட்டு
அதனால என்ன செய்ய, இரையச்சத்தோடு தனிமையில் இருந்தாலும் அல்லாஹ் ஹலாலாக்கியதை இந்த மாதத்தில் தடுத்து கொண்டதின் காரணமாக இரையச்சத்தோடு நாம் என்ன செய்யறோம், இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பை நோக்கிறோம். அப்ப நம்மளுடைய நோன்பு நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட் என்ன, இரையச்சம். இப்ப இதுதான் இரண்டாவது தூண். மூன்றாவது தூண் ரொம்ப முக்கியமானது, இஸ்திகாமத். அழகான வார்த்தை இஸ்திகாமத் என்றால் உறுதியாக இருங்கள்.
உறுதியாக
இந்த ரமலானுடைய மாதத்துல சில விஷயத்துல பிடிமானமா இருங்க, உறுதியா இருங்க. என்னென்ன உறுதியாக இருக்கணும்? முதல் உறுதி என்ன, யா அல்லாஹ் எக்காரணம் கொண்டும் என்னுடைய இந்த ஃபர்லான நோன்பை விடவே மாட்டேன். உறுதியா இருப்போமா? இஸ்திகாமத்தோடு இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் அப்படியே நாட்கள் போக போக என்ன செய்வோம், ஆடைகள் எடுக்க நம்ம என்ன செய்வோம், நோன்பை விடுவோம். சில சில விஷயங்களுக்கு மஆதல் அல்லாஹ் பாதுகாக்கணும், பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர சிறிய சிறிய விஷயத்திற்கும் சிறிய சிறிய பயணங்களுக்கு கூட நம்ம என்ன செய்வோம், நோன்பை விட்டு கொண்டு இங்க இருக்கக்கூடிய ராஜபாளையத்துல இங்க இருக்கக்கூடிய ஆனந்தாவில போய் நம்ம பர்ச்சேஸ் பண்றதுக்கு என்ன செய்வோம், இங்க நோன்பை விட்டு ஃபர்லான நோன்பை விட்டு இத்து போன துணிக்கு போய் நம்ம என்ன செய்வோம், அப்படி போய் எடுத்துட்டு இருப்போம். மஆதல்லா அது மட்டும் செய்யவே செய்யாதீங்க. இது ஒரு வார்த்தையை உள்ளத்துல ஆணியா பதிஞ்சு வச்சுக்கோங்க. ரமலான் மாதத்தில் வைக்கக்கூடிய ஒரு நோன்பு மற்ற மாதம் எல்லாம் வருடம் முழுவதும் நோன்பு நோற்றாலும் கூட ஈடாகாது, ஈடே ஆகவே ஆகாது. எவ்வளவு நீங்க நோன்பு நோற்றாலும், எவ்வளவு இஹ்லாஸோடு நோன்பு நோற்றாலும் ரமலான் மாதத்தின் முதல் ஒரு நோன்பு, ஒரே ஒரு நோன்புக்கு ஈடாகாது. அதனால மஆதல்லா முதல் இஸ்திகாமத் இதுதான். இந்த ரமலான் மாதத்துல எக்காரணம் கொண்டும் மற்ற தடங்களை தவிர சில பேருக்கு நோயாளிகளுக்கும் பயணிகளுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் பால் கொடுக்கக்கூடிய அந்த தாய்மார்களுக்கும் தவிர மற்ற எல்லோருக்கும் கட்டாய கடமை. எந்த ஒரு காரணமும் சொல்லி இந்த நோன்பை கைவிட்டு விடவே கூடாது என்ற ஒரு இஸ்திகாமத்தோடு இருக்க வேண்டும். ரெண்டாவது தொழுகை. அந்த தொழுகையில 6 தொழுகையை கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் இஸ்திகாமத்தோடு இருப்போமா?
இன்ஷா அல்லாஹ்.
ஒன்று ஃபர்லு, கண்டிப்பா நம்ம விடமாட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் அந்த ஃபர்லை ஆரம்ப நேரத்துல நம்ம என்ன செஞ்சிடணும், தொழுகணும்.
தொழ வேண்டும்.
அது ஒரு சுன்னத் நஃபில், இது ஒரு வகை. ரெண்டாவது தொழுகை தராவீஹ். நேத்து இருந்தவங்க இன்னைக்கு இல்லை, அப்படிதான் நம்ம ஒரு சில பேர் இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. இன்ஷா அல்லாஹ் 30 நாளும் நல்ல முறையில. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சில இடர்பாடுகள் இருந்துச்சு, நம்மளுடைய உள்ளத்துல கொஞ்சம் சோர்வு, என்னடா இவ்வளவு வேர்க்குது, கரண்ட் போயிடுச்சு. அதுக்காக தான் சின்ன சின்ன சூறாக்களை உங்களுடைய நலன் கருதி நம்ம என்ன செய்யறோம், ஓதுறோம்.
ஓதி
அதனால இன்ஷா அல்லாஹ் இப்படி சின்ன சின்ன வசுவசாக்கள் இருந்தாலும் கூட அதை நம்ம சகித்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் தராவீஹ் தொழுகை விடவே கூடாது. அதே போல லுஹா தொழுகை, அதே போல தஹஜ்ஜுத் தொழுகை, அதே போல சுக்ரியா நஃபில், தௌபா நஃபில், இந்த 6 தொழுகைகளும் இஸ்திகாமத்தோடு ரமலானுடைய மாதத்துல இருக்கும். ஃபர்லு தொழுகை, தராவீஹ் தொழுகை, தஹஜ்ஜுத் தொழுகை, துஹா தொழுகை, சுக்ரியா தொழுகை, தௌபா நஃபில் தொழுகை, இந்த 6 தொழுகையிலும் இஸ்திகாமத்தோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் இந்த தூண்கள்ல இது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்படி நிறைய இஸ்திகாமத்துகள் நிறைய இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். இந்த தூணை பத்திரப்படுத்தி நம்ம ஒரு உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். நான்காவது இஹ்திசாபா. என்ன பேரு? இஹ்திசாபா. என்னன்னா நன்மையை எதிர்பார்த்து இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் அமல் செய்யக்கூடியவங்களா இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் சொல்றான்ல, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன் சுவாம வஹ்திசாபன், அதாவது யார் நன்மையை எதிர்பார்த்தவர்களாக நோன்பு நோக்கிறார்களோ, அல்லது மன் காம, யார் நன்மை எதிர்பார்த்து நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், மன்னிச்சிருவான்.
மன்னிக்க
அதனால சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்விடத்துல நன்மை எதிர்பார்த்து இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் அமல் செய்யக்கூடியவர்களா இருக்க வேண்டும். அந்த தூணுக்கு பெயர் தான் இஹ்திசாபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூணுக்கு சொல்லுவாங்க. சுப்ஹானல்லாஹ். எந்த அளவுக்கு நன்மை எதிர்பார்க்கணும் அப்படின்னா, ஒரு நன்மையின் வேல்யூ, ஒரு நன்மையின் கூலி நமக்கு யாருக்குமே தெரியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லல ஒரு நன்மையுடைய எடை எவ்வளவு, ஒரு நன்மை செஞ்சா என்ன நமக்கு கிடைக்கும், அது ஒரு அளவுகோலே கிடையாது. ஒரு நன்மை செய்தவன் சொர்க்கத்திலும் இருக்கிறான், பல ஆயிரம் நன்மைகள் செய்தவன் சொர்க்கத்திற்கு நுழையாமல் இருக்கக்கூடியதையும் நம்ம பார்க்கிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த இஹ்திசாபா என்கின்ற நன்மை எதிர்பார்த்தவளாக இந்த ரமலானுடைய மாதத்தில் அமல் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். கடைசியாக ஒன்று இஹ்லாஸ், இரண்டாவது இரையச்சம் என்கின்ற தூண், மூன்றாவது இஸ்திகாமத் என்கின்ற தூண், நான்காவது இஹ்திசாபா என்கின்ற தூண், ஐந்தாவது இறை நம்பிக்கை என்கின்ற தூண். இறை நம்பிக்கை என்றால் தவக்குல், அல்லாஹ் மீது முழு தவக்குல் வைக்கணும். இந்த ரமலானுடைய மாதம் அது ரொம்ப அழகா நமக்கு கற்றுக் கொடுக்குது. எவ்வளவு பரக்கத்துகளை இந்த ரமலான் மாதம் உள்ள வைத்திருக்கிறதோ அதே போல நன்மையும் சரி தீமையும் சரி அல்லாஹ்விடத்தில் தான் வருகிறது என்பதை இந்த ரமலான் மாதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. சுபஹானல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் இறை நம்பிக்கை தவக்கலோடு மற்ற மாதங்களிலும் இருக்க வேண்டும். அதை விட முக்கியமாக இந்த ரமலானுடைய மாதத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற இந்த ஐந்து தூண்களை நல்ல முறையில் பேணி பாதுகாத்து உறுதியாக வைத்தோமையானால் ரமலான் என்கின்ற கட்டிடம் நிலையாக நிற்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலான் என்கின்ற கட்டிடம் நமக்கு ரையான் என்கின்ற சொர்க்கத்தையும் ரையான் என்கின்ற வாசல் நுழையக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும் வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.